கடலுக்குள்ள இருக்கிற தண்ணி மொத்தமா அப்படியே கரைக்கு ஷிஃப்ட் ஆகி நிலம் முழுக்க கடலா மாறிடுச்சுன்னா அப்ப கடல்ல வாழ்ந்த உயிரினங்களோட நிலைமை என்ன ஆகுறது, கரையில வாழ்ற உயிரினங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தோட பேரு சர்வைவ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு சயின்ஸ் பிக்ஷன் மூவிங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு லைக்கும் கொடுத்துருங்க. Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். வெல் ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே கடலை பத்தி ஆராய்ச்சி செய்யற டாம்னு ஒருத்தர் தன்னோட மனைவி ஜூலியா, அவங்களோட பசங்க கேசி அண்ட் பென் நாலு பேரும் ஃபேமிலியா கரீபியன் சீல ஒரு யாட் ட்ரிப்ல இருக்காங்க. அவங்க ஃபேமிலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணதான் அந்த யாட்ல வந்திருக்காங்க போல. டாமும் அவர் பையன் பென்னும் பிஸியா மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அவரோட பொண்ணு கேசி ஜாலியா ஹெட்செட் போட்டுக்கிட்டு மியூசிக் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. மனைவி ஜூலியா ஸ்விம் பண்றதுக்காக அந்த கடல்ல குதிச்சு நீச்சல் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது எப்போ இல்லாத மாதிரி ஏதோ ஒரு வித்தியாசமான ஃபீலிங் அவங்களுக்கு வருது. அது என்னன்னா ஏதோ பெருசா அவங்கள சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க மாதிரி தோணுது. அதே நேரத்துல நமக்கு அந்த யாட்ல இருக்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் காட்டும் போது அது வித்தியாசமா பிஹேவ் பண்ணுது. ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு மட்டும் நமக்கு தெரியுது. ஆனா இதெல்லாம் எதுவுமே தெரியாம டாமா ஒரு பையன் பென்னும் ஜாலியா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நீச்சல் அடிச்சிட்டு இருந்த ஜூலியாவை திடீர்னு அந்த தண்ணி இழுக்க ஆரம்பிக்குது. அவங்கள மறுபடியும் அந்த யாட்டுக்கு நீச்சல் அடிச்சு போ ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த தண்ணி அவங்கள யாட்டை விட்டு தூரமா இழுத்துக்கிட்டே போதுங்க. ஒரு வழியா ஜூலியாவோட கூச்சலை கேட்ட டாமும் அந்த யாட்டை ஸ்டார்ட் பண்ணி ஜூலியா பக்கத்துல போயிட்டு அவரும் தண்ணியில குதிச்சு எப்படியோ ஜூலியாவை காப்பாத்துறாரு. யாட்ல கூட்டிட்டு வந்த உடனே ஜூலியா கிட்ட டாம் ரொம்ப கோவமா எப்பவுமே நீச்சலுக்கு போனா யார்கிட்ட நான் சொல்லிட்டு தான் போனோம்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அவங்களும் அதுக்கு மன்னிப்பு கேக்குறாங்க. அந்த ஃபேமிலி அந்த யாட்ல ட்ரிப் ஏன் போயிருக்காங்கன்னா அன்னைக்கு தான் அவங்க பையன் பென்னுக்கு பதிமூணாவது பிறந்த நாள். அதை செலிப்ரேட் பண்ணலான்னு தான் யாட்ல போயிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஜாலியா கேக் எல்லாம் வெட்டிட்டு பென்னுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஃபேமிலியும் ஒன்னா சேர்ந்து ஒரு செல்ஃபி போட்டோ வேற எடுத்துக்கிறாங்க. அவங்க அந்த செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது கேசியோட பாய் ஃப்ரெண்ட் அவளுக்கு வீடியோ கால் பண்றான். அவ கேசி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கேசி அவ பாய் ஃப்ரெண்டுக்கு பேக்ரவுண்ட்ல ஏதோ பயங்கரமான புயல் வரா மாதிரி பாக்குறா. அங்க என்ன இடி மின்னல் எல்லாம் அடிக்குது, நான் ஸ்டாம் வர போதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேசி சொல்லும் போது, ஹே நீ கவலைப்படாத, நான் சேஃபா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் ஃப்ரெண்டும் சொல்றான். சடனா அவங்க பேசிட்டு இருக்கும்போது இன்டர்நெட் கனெக்ஷனும் கட் ஆயிடுது. அந்த ஸ்டாமை பத்தி கேசியா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றா. அவங்க அதை பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க போட்டை சுத்தி ஏதோ சத்தமெல்லாம் கேக்குது. என்னடான்னு போய் பார்த்தா நிறைய திமிங்கலங்க அவங்க போட்டை வந்து சர்க்கிள் பண்ணுதுங்க. டாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. ஒருவேளை வரப்போற அந்த ஸ்டாமை உணர்ந்துதான் இந்த திமிங்கலங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு டாமும் சந்தேகப்படுறாரு. இதனால அவர் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணியில குதிச்சு நீந்த போறாருங்க. தண்ணிக்குள்ள போன மனுஷன் திருப்பி வெளியே வரும்போது அவரோட ஷோல்டர்ல ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு. அது ஏன்னா இவர் நீந்திட்டு இருக்கும்போது அவங்களோட யாட்ல இருந்த ப்ரிப்பலர்ல இவரோட ஷோல்டர் பட்டு அந்த காயம் ஏற்பட்டிருக்கு போல. யாட்குள்ள வந்த டாமுக்கு ஜூலியாவும் அந்த கட்டுக்கு ஸ்டிச் எல்லாம் போட்டு விடுறாங்க. அப்ப டாம் என்ன சொல்றாருன்னா, நம்ம யாட்டோட ப்ரிப்பலர் ஷாஃப்ட் கொஞ்சம் பெண்டா இருக்கு, எனக்கு தெரிஞ்சு திமிங்களோட வால் பட்டு தான் அந்த ஷாஃப்ட் பெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப அவங்களோட யாட்டு நகரமா நகராதான்ற ஒரு சந்தேகமே அவங்களுக்கு வந்துருது. இந்த பொண்ணு கேசியும் அவளோட செல்போன்ல சிக்னல் கிடைக்காதனால யாட்டுக்கு வெளியே நின்னுகிட்டு அந்த செல்போன்ல சிக்னல் வருமான்னு சொல்லி பாத்துட்டு இருக்கா. போதாததுக்கு அவங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி அவங்க யாட்ல இருந்த ரேடியோலயே எந்த ஒரு சிக்னலும் கிடைக்கல. ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு உணர்ந்த டாமோ அவரோட போட்ல அவங்களுக்கு தேவையான சப்ளைஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு நாலு நாளைக்கு தேவையான தண்ணி அந்த ஷிப்ல இருக்கு. நல்ல வேளையா அவங்க ஒரு ஷிப்பிங் ரூட்ல இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த வழியா எதனா ஷிப் வந்தா நம்மள பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி டாம் சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் வினோதமான சத்தம் எல்லாம் வெளியே கேட்க ஆரம்பிக்குது. இந்த ஃபேமிலி என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கும்போது வானத்துல இருந்து எரிஞ்ச மேனிக்கே ஏதோ ஒண்ணு கடல்ல வந்து விழ ஆரம்பிக்குதுங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய பீசஸ் அப்படியே எரிஞ்சுக்கிட்டு கீழே விழுறதுனால டாமும் வேற வழி இல்லாம அந்த போட்டை ஸ்டார்ட் பண்ணி அவங்க போட்டு மேல வந்து விழ இருந்த அந்த எரிஞ்சிட்டு இருந்த ஆப்ஜெக்ட்ல இருந்து அவங்க எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. ஏற்கனவே அவங்க ஷாஃப்ட் பெண்டா இருந்ததுனால அந்த யாட்டோட இன்ஜினும் ரிப்பேர் ஆகி போயிடுது. சோ இவங்களுக்கு இப்ப இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே கிடையாது. அப்படி என்னதான் வானத்துல இருந்து எரிஞ்சிட்டு வந்து விழுந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியும் பார்க்கும்போது அப்பதாங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. கீழே விழுந்த எல்லாமே ஸ்பேஸ்ல மனுஷனால விடப்பட்ட சேட்டலைட்ஸ், அது எல்லாமே மால் ஃபங்க்ஷன் ஆகி ஏதோ ஒரு காரணத்தினால பூமியில திருப்பி வந்து விழுந்திருக்கு. இப்ப பலமா காத்தடிக்க ஆரம்பிக்குது. அவங்க போட்ல இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் தாறுமாறா வேலை பாக்குது. பலத்த காத்துனால அந்த கடல்ல பயங்கரமான சீற்றம் ஏற்படும் போது இந்த ஃபேமிலியும் பயந்துகிட்டு அந்த யாட்டோட அடியில போய் சேஃபா ஒளிஞ்சுக்க போறாங்க. பயந்து போன எல்லாருமே லைஃப் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாதிரி ரிங் அடிக்கிற சவுண்ட் அவங்களுக்கு பயங்கரமா கேக்குது. இதனாலே அங்க இருக்கிற எல்லாருக்குமே மூக்குல இருந்து ரத்தம்லாம் வர ஆரம்பிக்குதுங்க. டாமும் ஒரு பிளேயர் கண்ணை வச்சு சிக்னல் கொடுக்கறதுக்கெல்லாம் ட்ரை பண்றாரு. ஆனா அவங்கள யாருமே கண்டுக்கிற மாதிரி தெரியல. அன்னைக்கு ராத்திரியும் எப்படியோ கடந்து போயிடுது. காலையில எழுந்து பார்க்கும்போது அவங்க எல்லாருமே உயிரோட இருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப டாம் அவங்க யாட்ல ஒரு பெரிய ஓட்டை இருக்கிறத பாக்குறாரு. சரி, இவ்வளவு பெரிய ஓட்டை இருந்தா ஏன் இந்த யாட் முழுகல அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமா அவங்க வெளியே போய் பார்க்கும் போதுதான் அந்த ஃபேமிலியே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க இருந்தது கரீபியன் சீல. ஆனா இப்போ அவங்க போட் ஒரு ராக்கி மவுண்டன் மேல இருக்கிற மாதிரி நிக்குது. சுத்தி முத்தி பார்த்தா ஒரே பாலைவனமா இருக்குங்க. அப்பதாங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. கடல்ல இருந்த தண்ணி எல்லாம் ஒரே நைட்ல நிலத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அப்போ நிலத்துல இருந்தவங்களோட கதி. அப்பதான் டாம் அவரோட காம்பஸ்ல டைரக்ஷன்ஸ் செக் பண்ணும்போது அவர் ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. ஏன்னா இப்போ பூமியோட நார்த் போல் சவுத் போல் அப்படியே டோட்டலா ஷிஃப்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு பெனாமினா ஏற்கனவே உலகத்துல நடந்திருக்குன்னு டாம் சொல்றாரு. ஆனா அது பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் அது நடந்திருக்குன்னு டாம் அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்றாரு. கடல்ல இருந்த தண்ணி முழுக்க கரைக்கு போனதுனால கண்டிப்பா கரையில இருந்த ஒரு உயிரினம் கூட மிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. அப்படின்னா இந்த விஷயம் நடக்கும்போது கடல்ல இருந்தவங்க மட்டும் தான் பொழைச்சிருப்பாங்கன்றது தான் அந்த தியரியே. இந்த விஷயத்தை கேட்ட கேசியும் அதை ஜீர்ணிச்சுக்க முடியாம யாட்டுக்குள்ள போய் அழ ஆரம்பிக்கிறா. அவங்க அம்மா ஜூலியாவும் அவளுக்கு சமாதானம் சொல்றாங்க. ஆனா என்ன சொல்லி சமாதானப்படுத்த முடியுங்க? அதனால அவங்களும் கேசிய தனியா விட்டு போறாங்க. பென் என்ன பண்றான்னா அந்த போட்ல இருந்த பலூன்ஸ் எல்லாம் பறக்க விட்டு யாராவது உயிரோட இருந்தாங்கன்னா இதை பாப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை செய்யறாங்க. இப்போ டாம் அந்த யாட்ல இருந்த ரேடியோ வச்சு பேனிக் சிக்னல் எல்லாம் கொடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எதிர்பாராத விதமா அவருக்கு ஒரு ரிப்ளை கிடைக்குது. அந்த ரேடியோல பேசுறவரு அவரோட பேரு நாட்டோனோ ஒரு சின்ன நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து பேசுறான்னு சொல்றாரு. அவங்க இந்த விஷயம் நடக்கும்போது தண்ணிக்கு அடியில இருந்திருக்காங்க, அதனாலதான் அவங்களால உயிர் பிழைக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நாட்டோவும் சொல்றாரு. பிரச்சனை என்னன்னா அவங்க நிலத்துக்கு தொடர்பா வச்சுட்டு இருந்த எந்த ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டமும் இப்போ வேலை செய்யல. இப்போ அவங்க போட்ல இருக்கிற ரேடியோ மட்டும் தாங்க வேலை செய்யுது. இப்போ நாட்டோட கணக்குப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, நிலத்துக்கு போன கடல் கண்டிப்பா இன்னும் ஒரு வாரத்துல ரிட்டர்ன் வரும், ஆனா விளைவுகள் அந்த நேரத்துல ரொம்ப மோசமா இருக்கும், அதனால நீங்க உங்க ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு உயரமான பகுதிக்கு போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஜூலியாவும் அவங்க பசங்க கிட்ட எல்லா பொருளையும் பேக் பண்ண சொல்றாங்க. டாம் அந்த ரேடியோல நாட்டோ கிட்ட என்னோட பசங்களுக்கு உங்க சப்மரீன்ல இடம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு நாட்டோ, எங்களோட சப்மரீன் ரொம்ப சின்னதா இருக்கு, அது மட்டும் இல்லாம என்னோட பார்ட்னர் நேத்து நடந்த விஷயத்துல இறந்து போயிட்டான், அதனால ஒரு ஆளுக்கு மட்டும் தான் இப்ப இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா டாம் விடுற மாதிரி தெரியலங்க. அவர் எப்படியோ பேசி நாட்டோவை கன்வின்ஸ் பண்ணி அந்த ரெண்டு பசங்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கறதுக்கு பர்மிஷன் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் டாம் நாட்டிக்கல் மேப் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் மேப்பை வச்சு அந்த சப்மரீன் இருக்கிற லொகேஷனை கண்டுபிடிச்சு ரெண்டு நாள்ல எப்படியாவது நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றாரு. அடுத்த நாள் காலையில ஆயிடுது. அந்த ஃபேமிலி அந்த ஜேர்னிக்காக ரெடி ஆயிருக்காங்க. அந்த நேரத்துல டாம் அந்த யாட்டுக்கு வெளியே போய் பார்க்கும்போது தூரத்துல ஒரு ஆளும் அவன் கூடவே ஒரு நாயும் இருக்கிறத பாக்குறாரு. டாமும் அந்த ஆளுக்கு உதவி செய்யறதுக்காக கீழே இறங்கி போய் பார்க்கும்போது அந்த ஆளு கால்ல அடிபட்டு இருக்கிறத நோட் பண்றாரு. வந்தவனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்த உடனே அந்த ஆளு அந்த தண்ணியை குடிச்சிட்டு திடீர்னு அந்த வாட்டர் கேனை வச்சு டாம அடிக்கிறாங்க. இதை பார்த்த ஜூலியாவும் டாமா காப்பாத்துறதுக்காக போறாங்க. ஆனா அந்த ஸ்ட்ரேஞ்சர் அவன் கையில வச்சிட்டு இருந்த ஈட்டியை வச்சு டாமோட நெஞ்சிலேயே குத்தி டாம அப்படியே கொன்னுடுறாங்க. இதை பார்த்த ஜூலியாவும் அப்படியே பயத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கணவனை காப்பாத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜூலியா அந்த பசங்களையாவது காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் யாட்டுக்கு ஓடுறாங்க. அவங்க தப்பிச்சு போகும்போது அந்த ஆள் எப்படியோ ஜூலியாவை தாக்கி அவங்க கையை காயமாக்கிடுறான். இருந்தாலும் ஜூலியா எப்படியோ ட்ரை பண்ணி அந்த யாட்டுக்கு போயிடுறாங்க. ஜூலியாவோட கதறல் சத்தத்தை கேட்ட அந்த பசங்களும் அவங்கள காப்பாத்தி அந்த யாட்டோட டோரை மூடிடுறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத ஜூலியாவும் அவங்க ரெண்டு பசங்களையும் ஒரு லாக்கர்ல ஒளிய வச்சுட்டு கேசி கிட்ட ஒரு பிளேர் கன்னை கொடுத்து ரொம்ப ஆபத்தான சுச்சுவேஷன்ல மட்டும் இதை யூஸ் பண்ணுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அந்த கொலகாரனும் எப்படியோ அந்த கதவை உடைச்சு அந்த யாட்டுக்குள்ள வராங்க. ஜூலியா அந்த யாட்டோட அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அடிபட்ட காயத்தை தையல் போட்டுக்கிறாங்க. உள்ள வந்து அந்த கொலகாரன் அந்த யாட்டுக்குள்ள இருந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே ஜூலியாவை தேட ஆரம்பிக்கிறான். அவன் அந்த கேன் ஃபுட்டை சாப்பிடுறத பார்த்தா அவன் கொலை பசியில இருந்திருப்பான் போல இருக்கு. பசி மட்டும் இல்லங்க, அவன் கொலை வெறியில தான் இருக்கான் போல. ஜூலியா கையில ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு அந்த பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு அவன் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் அந்த கேபினை தேடிட்டு இருக்கும்போது ஏதோ பயந்து போன ஜூலியா அந்த யாட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அந்த கொலகாரன் அந்த யாட்ல இருந்த ஓட்ட வழியா தேடி பாக்குறான். அவனுக்கு டைரக்டா கீழே தான் ஜூலியா அந்த யாட்டுக்கு அடியில ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இருக்கிற இடம் அவனுக்கு தெரியல போல. அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஆளோட நாய் வந்து ஜூலியாவை பார்த்து குலைக்க ஆரம்பிக்குது. வேற வழி இல்லாத ஜூலியாவும் அந்த நாயை கத்தியாலேயே குத்து கொன்னுடுறாங்க. இந்த சத்தத்தை கேட்ட அந்த கொலகாரனும் என்ன ஆச்சுன்னு சொல்லி வெளியே போய் பார்க்கும்போது செத்து போன அந்த நாயை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறான். இந்த நேரத்தை பயன்படுத்தி ஜூலியா அந்த யாட்டோட ஆப்போசிட் சைட்ல இருந்த ஒரு ஓட்ட வழியா அந்த யாட்டுக்குள்ள போயிடுறாங்க. ஆனா உள்ள போன உடனே ஜூலியாவை அந்த கொலகாரன் பிடிச்சிடுறாங்க. அவனும் ஜூலியாவை தாக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஜூலியாவை கொலை செய்யறதுக்காக அவங்களோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிக்கிறான். அந்த லாக்கருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்த கேசியும் இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மேல நம்ம பொறுத்து போனா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக அந்த லாக்கர் ஓபன் பண்ணி அந்த பிளேர் கனை வச்சு அந்த கொலைகாரனை பார்த்து சுடுறா. அதுல டிஸ்ட்ராக்ட் ஆகி அந்த ஆளும் தூரமா போய் விழுந்துடுறான். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த பிளேர் கன்ல வந்த நெருப்பு அந்த யாட்ல பட்டு அந்த யாட் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. ஜூலியாவா அவங்க பசங்க ரெண்டு பேரையும் அந்த லாக்கர்ல இருந்து வெளியே எடுத்துட்டு அந்த கொலைகாரனை கொலை பண்றதுக்காக போகும்போது அடிபட்டு இருந்த அவன் மறுபடியும் ஜூலியாவை தாக்க ஆரம்பிக்கிறான். ஜூலியா அவனை எட்டி உதைச்சிட்டு அவங்களுக்கு கிடைச்ச பொருள் எல்லாம் கையில எடுத்துக்கிட்டு அந்த யாட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே இறந்து கிடந்த டாமோட உடல் பக்கம் பென்னு அழுதுட்டு இருக்கான். அவங்க ஃபேமிலி எல்லாம் டாமோட உடலை புடிச்சு கதறி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அழுதுகிட்டே அந்த யாட்டை பார்க்கும்போது அந்த கொலைகாரன் அந்த யாட்ல இருந்து வெளியே தப்பிக்கிறான். இதை பார்த்து அவங்க அவங்க பசங்களை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த யாட்டும் அப்படியே வெடிச்சு செதறுது. தப்பிச்சு ஓடினவங்க அந்த பாலைவனத்துல ஒரு மலைகளா இருக்கக்கூடிய ஒரு பாறை மேல உட்காந்துடுறாங்க. அங்க ஒரு அருவி போகுது. ஆனா அந்த தண்ணி அவங்களால குடிக்க முடியல. ஏன்னா அது ரொம்ப உப்பா இருக்கு. கேசி கையில வச்சிட்டு இருந்த தண்ணிய பென்னுக்கு ஷேர் பண்றா. ஆனா பென் அந்த தண்ணியை குடிக்க மறுத்துறான். இப்போ பென் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி இருக்கு. ஏன்னா அவன் அனுப்பிச்ச அந்த பலூனை பார்த்து தான் அந்த கொலைகாரன் இங்க வந்தான், அதனாலதான் அவங்க அப்பாவோட உயிர் போச்சுன்னு சொல்லிட்டு அந்த குற்ற உணர்ச்சி அவன் மனசுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட ஜூலியாவும் பென்னு கிட்ட இதுல உன் தப்பு ஒன்னும் கிடையாது, நீ ஹெல்ப் பண்ணலாம் தான் நினைச்சேன், ஆனா துரதிருஷ்டவசமா இப்படி நடந்து போச்சு, இதுக்காக நீ வருத்தப்படாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்ம போறதுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, நம்ம உடனே கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பசங்களையும் கூட்டிட்டு கிளம்புறாங்க. ஆனா அந்த கொலைகாரன் அவங்கள விடுற மாதிரி தெரியலங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். அன்னைக்கு சாயங்காலம் பசி தாங்க முடியாத பென்னும் ஒரு இடத்துல ஒரு ஷார்க்கு செத்து கிடக்கிறத பார்த்து அதோட கறியை சாப்பிடுறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா ஜூலியா அந்த கொலைகாரன் நம்மள ஃபாலோ பண்ணிட்டே வரான், நம்ம போயாகணும்னு சொல்லிட்டு பென் அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க மூணு பேரும் ஒரு பள்ளத்தாக்க நோக்கி ஓடுறாங்க. அந்த பள்ளத்தாக்குல இந்த டாக்ஸிக் வேஸ்ட் எல்லாம் கடல்ல கொட்டுவாங்க தெரியுமா, அது எல்லாமே அந்த பள்ளத்தாக்குல தான் இருக்கு. அதனால ஜூலியா அவங்க பசங்க கிட்ட இங்க இருந்தா நமக்கு ரொம்ப ஆபத்து, நம்ம சீக்கிரம் போயாகணும்னு சொல்லிட்டு அந்த பசங்களை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அவங்க நடந்து போற பாதை எல்லாமே ரொம்ப மோசமா இருக்குங்க. மனிதர்களால கொட்டப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைங்க எல்லாமே அங்கங்க செதறி கிடக்குது. இதை பார்க்கும்போது நமக்கே என்னடா நம்ம கடலை இந்த அளவுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்குமேன்ற மாதிரி தோணுது. கொஞ்ச நேரத்திலே ஜூலியா புரிஞ்சுக்கிறாங்க, பென் தண்ணி குடிக்காம இப்ப ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிருக்கான், இதனால அவனுக்கு கடைசியா வச்சிட்டு இருந்த தண்ணியும் குடுக்குறாங்க. அவங்க பொண்ணு கேசி இப்போ பிரேக் டவுன் ஆகி நம்மளால தப்பிக்கவே முடியாது, நம்ம சாக தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறா. ஆனா ஜூலியா விடாம அந்த பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து இதுல இருந்து நம்ம கண்டிப்பா தப்பிப்போம், நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்களை மறுபடியும் கூட்டிட்டு போறாங்க. அவங்க போயிட்டு இருக்க வழியில பல வருஷங்களுக்கு முன்னாடி கடல்ல விழுந்த ஒரு பிளெயின் அவங்க பாக்குறாங்க. சரி கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளேனுக்குள்ள போய் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. உள்ள இருக்கும்போது ஜூலியா அவங்களோட ஃபேமிலி போட்டோவை பார்த்து டாமோட நினைவுகள்லாம் யோசிச்சு யோசிச்சு அழறாங்க. அவங்க பசங்களும் அவங்க அப்பாவை இழந்த சோகத்துல அந்த பிளைட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. ராத்திரியும் ஆயிடுது. கேசி அந்த பிளைட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது அவ பக்கத்துல அந்த கொலைகாரன் நடந்து வந்துட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு தெரியாது அவனை பிடிக்கிறதுக்காக தான் கேசிய இவங்க உட்கார வச்சிருக்காங்கன்றது. அவன் கேசிய பிடிக்கலான்னு வரும்போது ஒளிஞ்சிட்டு இருந்த ஜூலியா வெளியே வந்து அந்த கொலைகாரனை கத்தியாலேயே குத்தி கொன்னுடுறாங்க. அடுத்த நாள் காலையிலயும் ஆயிடுது. மறுபடியும் அந்த ஃபேமிலி அந்த ஜேர்னிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. வெளியே போய் பார்க்கும்போது இறந்து கிடந்த அந்த கில்லரோட பாடி இல்ல. இதுல இருந்து அவங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த பாலைவனத்துல கண்டிப்பா ஏதோ கொடூரமான மிருகங்கள்லாம் இருக்கு, அதுதான் அவனோட பாடியை தூக்கிட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. போயிட்டே இருக்கும்போது ஜூலியாவும் அந்த மேப்பை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பென் அவங்க ரெண்டு பேரையும் விட்டு தனியா போறான். இதை பார்த்த ஜூலியாவை பெண்ணை துரத்துக்கிட்டே போகும்போது அந்த பையன் தாகம் தாங்க முடியாம அங்க கிடந்த சால்ட் வாட்டரை குடிக்க ஆரம்பிக்கிறான். ஜூலியாவும் அதை குடிக்காதடான்னு சொல்லிட்டு அவனை வெளியே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளத்தாக்குல நிறைய பிளாஸ்டிக் சேர்ஸ் எல்லாம் இருக்கு. இதை வச்சு அவங்க ஒரு சின்ன கூடாரம் மாதிரி கட்டி அந்த சூரியனோட வெயில்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக உள்ள இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது ஜூலியாக்கு திடீர்னு விசித்திரமான சத்தமெல்லாம் வெளியே கேக்குது. அவங்கள என்னன்னு போய் பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து அதிர்ச்சி ஆகி அந்த பசங்களை உடனே கிளம்ப சொல்றாங்க. அவங்க மூணு பேரும் அங்கிருந்து ஓடும்போது ஒரு பெரிய கண்டெய்னர் ஷிப் கிராஷ் ஆகி கிடக்குது. அங்க சில மக்களையும் அவங்க நோட் பண்றாங்க. இந்த மூணு பேரும் அந்த மக்களை நோக்கி உதவிக்காக கத்திக்கிட்டே ஓடும்போது அப்பதாங்க நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவங்க மூணு பேரையும் ராட்சச நண்டுங்க துரத்திக்கிட்டு வருது. இதை பார்த்தா அந்த மக்கள் இவங்க மூணு பேருக்கும் அடக்கலம் கொடுக்காம கண்டெய்னருக்குள்ள போய் கண்டெய்னரை சாத்திக்கிறாங்க. இப்ப ஜூலியாவுக்கு என்ன பண்றது தெரியாம அவங்க பசங்களை அந்த கண்டெய்னர் மேல ஏத்தி விட்டுட்டு அவங்களும் ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ராட்சச நண்டுங்க ஜூலியாவோட காலை காயப்படுத்திடுது. எப்படியோ அவங்களும் அந்த கண்டெய்னர் மேல ஏறிடுறாங்க. இப்ப அந்த ராட்சச நண்டுங்க அந்த கண்டெய்னர்ல இருந்த ஒரு ஓட்ட வழியா உள்ள போயிடுதுங்க. இப்ப கண்டெய்னருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்தவங்கள ஒருத்தர் ஒருத்தரா அந்த நண்டுங்க கொல்ல ஆரம்பிக்குதுங்க. ஜூலியாவும் அவங்க கால்ல ஏற்பட்ட காயத்துக்கு அவங்க கழுத்துல கட்டியிருந்த ஸ்கார்ஃபை வச்சு கட்டிக்கிறாங்க. அந்த கண்டெய்னர் மேலேயே அந்த ராத்திரி அவங்களுக்கு கடந்து போகுது. ஜூலியா காலையில கண்ணு முழிச்சு எழுந்து பார்க்கும்போது அந்த பாலைவனத்துல ஒரு மணல் புயல் அடிச்சிட்டு இருக்கு. இந்த பசங்களை காணோம்னு பார்த்துட்டு அவங்களும் கத்தி கத்தி கூப்பிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அந்த பசங்களும் ஜூலியாவை வந்து சேர்ந்துடுறாங்க. ஜூலியா இப்போ அவங்க காயத்தை சரி பண்றதுக்காக ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது பென் அங்க இருந்த வெப்பன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறான். அவங்களுக்கு அந்த கண்டெய்னருக்குள்ள இருந்து கொஞ்சம் சாப்பாடும் தண்ணியும் கிடைக்குது. அதையும் சேமிச்சு வச்சுக்கிறாங்க. இறந்து போன ஒருத்தன் பாக்கெட்ல இருந்து ரேடியோ ஒன்னு எடுத்து ஜூலியா நாட்டோவை கான்டாக்ட் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அதிர்ஷ்டவசமா அவனும் ரேடியோல ரெஸ்பாண்ட் பண்றான். அந்த ஆளையும் அந்த நண்டுங்க தாக்கிருக்கோங்க போல. அந்த ஆளும் அதுல காயமாயிருக்கான். அவன் ஜூலியா கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த நண்டுகள்லாம் மறுபடியும் இங்க வந்திருக்குன்னா கண்டிப்பா கடல் திருப்பி இங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஜூலியா நாட்டோ கிட்ட, எங்களோட மேப் தொலைஞ்சு போச்சு, உன்னோட லொகேஷன் எங்களுக்கு தெரியாது, நான் எப்படியாவது என் பசங்களை காப்பாத்தி ஆகணும், எப்படியாவது உன்னோட லொகேஷனை எங்களுக்கு தெரியப்படுத்துன்னு சொல்லும் போது நாட்டோவும் அவன் வச்சிட்டு இருந்த பிளேர் கன்னை வச்சு மேல சுடுறான். இதை பென்னு நோட் பண்ணிட்டு நாட்டோ அங்கதான் இருக்கான்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஃபேமிலியும் அந்த சப்மரீனை நோக்கி நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த சப்மரீன் தூரத்துல இருக்கு, நடுவுல பெரிய மலை வேற இருக்கு. இதை கடந்து போறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. இருந்தாலும் ஜூலியா அவங்க பசங்களை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இப்ப அவங்க மூணு பேரும் ஒரு பள்ளத்தாக்க நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க மணல் சரிவு ஏற்படுதுங்க. அங்க இருந்த கல்லெல்லாம் கீழே விழும்போது ஜூலியா அந்த ரெண்டு பசங்களையும் காப்பாத்துறதுக்காக தூரமா தள்ளி விடுறாங்க. அந்த கல்லும் ஜூலியாக்கு முன்னாடி விழுந்துருது. இதனால அம்மாவும் அந்த பசங்களும் பிரிஞ்சு போறாங்க. அவங்க அம்மா அந்த பசங்க கிட்ட எனக்காக வெயிட் பண்ணாதீங்க, நீங்க சப்மரீனுக்கு போங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க.
கேசி உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அதுக்கு ஜூலியா தயவு செஞ்சு உன் தம்பியை காப்பாத்துன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதனால கேசியும் பெண்ணை கூட்டிக்கிட்டு எப்படியோ அந்த சப்மரீனுக்கு கிட்ட போறா. அந்த சப்மரீன் கிட்ட போன அந்த ரெண்டு பசங்களும் நாட்டவை கூப்பிட்டு இருக்கும்போது அவனும் அங்க திடீர்னு வந்து அந்த பசங்க கிட்ட எனக்கு ரொம்ப அடி ஜாஸ்தியா பட்டிருக்கு, நான் பொழைப்பனான்னு தெரியல, நீங்க மட்டும் அந்த சப்மரீனுக்குள்ள ஏறுங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்றான். ஆனா இந்த பொண்ணு கேசி திடீர்னு அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக திருப்பி ஓடுறாங்க. ஜூலியா அந்த பள்ளத்தாக்குல அங்க வர நண்டுங்களை சுட்டுட்டு அவங்க உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்களோட புல்லட்ஸும் தீந்து போகுது. நம்பிக்கை இழந்த ஜூலியாவும் அந்த நண்டுங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டவசமா கேசி அந்த இடத்துக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு கை கொடுத்து எப்படியோ அந்த பள்ளத்தாக்குல இருந்து அவங்க அம்மாவை காப்பாத்துறா. ரெண்டு பேரும் அந்த சப்மரீனை நோக்கி வேகமா ஓடி வராங்க. அந்த நண்டுங்களும் விடாம துரத்திக்கிட்டே வருது. இதை பார்த்த நாட்டோ அவங்கள காப்பாத்துறதுக்காக அவனோட உயிரை தியாகம் பண்ணி அந்த நண்டுக கூட சண்டை போடுறான். கரெக்டா அவங்க மூணு பேரும் அந்த சப்மரீன்குள்ள ஏறும்போது பெரிய கடல் அலை ஒண்ணு வருதுங்க. அங்க வந்த அந்த கடல் அலை இவங்களோட சப்மரீனை தூக்கி ஒரு ஒரு பக்கமா பந்தாட ஆரம்பிக்குது. இது நடந்துட்டு இருக்கும்போது ஜூலியாக்கு நடந்த விஷயம் எல்லாமே அப்படியே ஒரு விஷன் மாதிரி வந்து வந்து போகுது. கொஞ்ச நேரத்துல மூணு பேருமே மயக்கமாயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மூணு பேரும் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த சப்மரீன் ஸ்டேபிளா நின்னுட்டு இருக்கு. மூணு பேருக்குமே எந்த ஒரு அடியும் படல. இப்போ அந்த ஃபேமிலி சப்மரீனை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அந்த கடல் அலை அந்த சப்மரீனை ஒரு அழிஞ்சு போன சிட்டிக்கு அவங்கள தள்ளிட்டு வந்து விட்டுருக்கு. இது காமிச்சுக்கிட்டே அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? இப்படி ஒரு பெரிய பிரளயம் வந்ததுன்னா உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிற எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.